சொல்லி பழகுங்க. நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை மீட் பண்ணுவோமா இருக்கும் லைஃப்பில். ஆஸ் விமன் சம்மந்தமே இல்லாத யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலாம் வாழ்க்கையில். அதை வளர்ந்த பசங்கிட்ட பேச, இன்னைக்கு ஒருத்தன் வந்து என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணாண்டி, நான் நல்லா திட்டி விட்டேன் அவனை, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணான். நாளை மத்தானத்து எங்கேயாவது அவனை பார்த்தீங்கன்னா, இவன் நான் அன்றைக்கி சொன்னல ஒருத்தன் என்னை டிஸ்டர்ப் பண்ணான், இந்த ஆள் தாண்டி நீங்கள் சொல்லி பழகுனீங்கன்னா பொது வெளியிலோ இல்லை வேறு ஒரு இடத்திலோ தங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா, நம்ம அம்மாவே நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணான்னு, நாமளும் நம்மளை ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணா போய் நம்ம அம்மாட்ட தைரியமா சொல்லலான்ற துணிச்சல் அந்த குழந்தைங்களுக்கு வரும். பியூட்டியை பற்றி இங்கே பேசுனாங்க. அது பாய்ஸ்க்கும் சொல்கிறேன், நான் கேர்ள்ஸ்க்கும் சொல்கிறேன். இந்த ஷூ ஒன்று வாங்கணும்னா அந்த ஷூக்கு 6000 ரூபாய். நம்புங்க குழந்தைகளே, நாங்கள்லாம் வந்துட்டு எங்கள் அப்பா செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த ரப்பர் செருப்பு தான், மேலே இருக்க அந்த வார் அருந்து போயிடும். அப்பா வார் அருந்து போச்சு, புது செருப்பு வாங்கி தாப்பான்னாக்கா சரி சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரும்போது ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி மடித்து வீட்டுக்கு கொண்டு வருவார். புது செருப்பு தான் வந்திருக்குன்னு பிரித்து பார்த்தா அந்த மேட்சிங் வார் பட்டையை மட்டும் வாங்கின்னு வந்து செப்பலை அலம்ப சொல்லி அந்த வாரை மட்டும் மாற்றி கொடுத்து இதை போட்டுட்டு போம்பாரு. சாக்ஸ் நீங்கள் போடுறீங்க, எத்தனை விதமான சாக்ஸஸ் போட்டுக்கிறீங்க. சாக்ஸில் எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா ரப்பர் பேண்ட் போட்டு உருட்டி விடுவோங்க. ஒரு மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் பட்டு அந்த கால் கிட்ட அப்படியே ரப்பர் பேண்ட் ரொம்ப நேரம் போட்டால் எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதை கொஞ்சம் நீவி விடுவோம், அந்த இடத்துல அப்படியே ரெட்டாக இருக்கும், வலிக்கும். அப்படியெல்லாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் வாழ்க்கைன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே வாங்கி தரதுனால உங்கள் அப்பா அம்மாட்டனோ மரத்தில் காசு இருக்குன்னு நினைக்காதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க, என்ன மினிமமோ அதில் வாழ்ந்து பழகுங்க. தண்ணி பிரச்சனை எப்படி ரேம்பண்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், மழை இல்லாதால. இப்போது சமீபத்தில் ஒரு நாள் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இன்னைக்கு மார்னிங்லேருந்து நாளைக்கு மார்னிங் வரைக்கும் தண்ணி வராதுன்னு. ஒரு 2 பக்கெட் தண்ணி தான் வீட்டில் இருந்தது. ஐயோ ஐயோ அப்படின்னாங்க. என்ன ஐயோ ஐயோன்றீங்க, அப்போ எப்படி குளிக்கிறது? நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 5 மக்கு தண்ணியில் குளிக்கலான்னு. எப்படியும் 5 தண்ணி மக்கு தண்ணியில் குளிப்பேன்? குளிக்கலாம். ஏன் தெரியுமா? எனக்கு கேம்ப் ட்ரைனிங், ஸ்கவுட் கேம்புக்கு போனீங்கன்னா 5 மக்கு தண்ணியில் எப்படி குளிக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. ஏன் எதுவுமே இல்லாமலும் வாழ கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் கேம்ப்ஸு. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் மனத்தளவில் இது ஒரு கேம்ப், நம்ம வளர்ற இடம் அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கணும். பியூட்டியை பற்றி பேச வந்தேன் நான். நம்ம என்ன நினைக்கிறோம்? பெஸ்ட்டு ட்ரெஸ்ஸு. அது இப்போ வந்து இந்த 10th standard படிக்கும்போது 12th standard படிக்கும்போதெல்லாம் ஃபேர்வெல் பார்ட்டின்ற பேரில் ஒரு கூத்து கொள்ளை நடக்குது. உடனே அன்னைக்கு வந்து அதுக்குன்னு காஸ்டியூம்ஸ் வாங்குறது. இன்னும் சில பேர் பைத்தியம் பிடிச்சிட்டு சுற்றுறாங்க மெட்ராஸ் மாதிரி ஏரியாஸில். பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்களாம் கேர்ள்ஸு. எதுக்கு? என்ன மண்ணாங்கட்டிக்கு? எந்த மண்ணாங்கட்டிக்கு பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்? பாய்ஸ் அதே மாதிரி அதுக்காக உடனே ஷர்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் பிராண்டட் வாங்குறது. ஒன்றும் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. பியூட்டி வந்து எதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கரிமா யாதவ், உங்களுடைய கூகுளை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. கரிமா யாதவ் என்ற ஒரு கேர்ள் பேரை போய் டைப் பண்ணுங்க. The beauty queen turned army ஆஃபீஸர்னு ஒரு நோட் வரும். கரிமா யாதவ் நவம்பர் 2017 செயின்ட் ஸ்டீஃபன்ஸ் காலேஜ் டெல்லியில் படிச்சுட்டு நவம்பர் 2017 பெஸ்ட் பியூட்டி குவீனா மிஸ் பியூட்டியாக செலக்ட் ஆகிறாங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பியூட்டிஷியன்ன்ற அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வருது இந்த ஃபேர் அண்ட் லவ்லி 2 மாதம் போட்டுப்பாரு, ஃபேர் அண்ட் லவ்லி பேர் என்ன சொன்ன, ஃபேர் அண்ட் லவ்லி. ஏய் 7 மாசம் 2 மாசத்துல ஃபேர் அண்ட் லவ்லியில பியூட்டி ஆகும்னா போய் ஆப்பிரிக்கால விற்க வேண்டியது தானடா, அதை போய் விற்கிற வேண்டியது தானே. அந்த பெண் அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை தூக்கி போட்டாங்க. She is the most beautiful woman of November 2017 அந்த பதவி அவங்க, அந்த அவார்டு அவங்களுக்கு கிடைக்குது. அதை தூக்கி போட்டுட்டு கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் IAS exam எழுதுறாங்க, ஃபைனல்ஸில் கிளியர் பண்ணல. கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் செலக்ட் ஆகி ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி சென்னைக்கு வந்து அந்த ட்ரைனிங் எடுத்து ஆல் இந்தியா லெவலில் செகண்ட் ரேங்க் வாங்கி she has joined the army now as a army officer. எது? பியூட்டிஷியன். அப்ப அழகு என்பது முகத்தில் இல்லை, அழகு என்பது நாம் செய்யும் கம்பீரமான தொழிலில் இருக்கிறது, நம்முடைய அர்ப்பணிப்புல இருக்குதுன்றதை காட்டுறாங்கல்ல ஒரு கரிமா யாதவ். சொல்லி பழகுங்க. நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை மீட் பண்ணுவோமா இருக்கும் லைஃப்ல. ஆஸ் விமன் சம்பந்தமே இல்லாத யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலாம் வாழ்க்கையில. அதை வளர்ந்த பசங்கிட்ட பேச, இன்னைக்கு ஒருத்தன் வந்து என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணாண்டி, நான் நல்லா திட்டி விட்டேன் அவனை, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணான். நாளை மத்தானத்து எங்கேயாவது அவனை பார்த்தீங்கன்னா, இவன் நான் அன்னைக்கு சொன்னல ஒருத்தன் என்னை டிஸ்டர்ப் பண்ணான், இந்த ஆள் தாண்டி நீங்கள் சொல்லி பழகுனீங்கன்னா பொது வெளியிலோ இல்லை வேறு ஒரு இடத்திலோ தங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா, நம்ம அம்மாவே நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணான்னு, நாமளும் நம்மளை ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணா போய் நம்ம அம்மாட்ட தைரியமா சொல்லலான்ற துணிச்சல் அந்த குழந்தைங்களுக்கு வரும். கோ எஜுகேஷன் ஸ்கூல்ஸ் மாதிரியான இடங்கள்ல திடீர்னு எதனா பசங்க வந்து அவங்களுடைய வயதை ஆளுமை செய்ய தெரியாமல் ஒரு கடிதம் கொடுத்து விடுதல சாதாரண விஷயங்கள்.
அதை வந்து உடனே ருத்ர தாண்டவம் ஆடி கேவலப்படுத்திட வேண்டியதில்லை. பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, டேய் இதெல்லாம் இந்த காலத்தில் வரும், அப்படியே கடந்து போயிடணும். ஏ உனக்கு யாராவது லெட்டர் கொடுத்தான்னு வச்சுக்கோ, உடனே சாமி ஆடிடாத, ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் சொல்லிடாத, டீச்சருங்கிட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாத, கொண்டு வந்து அம்மா அப்பாட்ட சொல்லு. அப்படியா பரவாயில்ல, don't worry, we'll handle this. நம்ம அம்மா அப்பாட்ட எதை சொன்னாலும் நம்மை அவமானப்படுத்தாமல் நம்மளை அரவணைத்து அந்த சிக்கலிலே இருந்து நம்மை வெளியே எடுப்பார்கள்ன்ற நம்பிக்கையை உங்கள் குழந்தைகளிடம் நீங்க கொடுக்கணும். கண்டிப்பா. ஃபெயிலா போயிட்டா அந்த ஆன்சர் பேப்பரை பத்தி சொல்லவே மாட்டேன்றாங்க பசங்க நம்ம கிட்ட. ஏன்? மறுபடியும் சொல்றேன், ஷாம்லா மேடம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து வாச்சிருக்கீங்கடான். ஃபெயிலா போயிட்டியா, எவ்வளோ மார்க்கு? 18ஆ? No problem. 22ஆ? No problem. 27ஆ? No problem. சரி பரவாயில்ல, என்ன நடந்ததுன்னு நம்ம உட்காந்து பேசுவோம், என்ன பண்ணலான்றதையும் நம்ம பேசுவோம். ஓகே, இந்த சப்ஜெக்ட் டிஃபிகல்ட்டாக இருக்கா? எங்கே உனக்கு டிஃபிகல்ட்? இந்த இடம் டிஃபிகல்ட்டாக இருக்கா? சரி, உன் டெக்ஸ்ட் புக்கை கொடு, நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்னொரு டெக்ஸ்ட் புக் நானே வாங்கி வச்சுக்கிறேன், நானும் இந்த டெக்ஸ்ட்டை பார்க்குறேன், let me understand the subject. நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, ஃபெயில் ஆகிட்டேன்னு கவலைப்படாத, ஃப்ரெண்ட்ஸ் பேசலைன்னா இக்னோர் பண்ணு. இதே ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்து நல்லபடியாக பேசுகிற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாமை சந்திப்போம். நடந்து முடிஞ்சதை பற்றி கவலைப்படாத கண்ணா, அடுத்த எக்ஸாமில் நாம் என்ன பண்ண போகிறோம்னு பண்ணலாம், நம்ம டார்கெட் என்ன. உடனே அந்த குழந்தைகிட்ட நீ இந்த வாட்டி ஃபெயில் ஆகிட்டல, அடுத்த வாட்டி 100 out of 100 வாங்கினா உன்னை சாவடிப்பேன்னு சொல்லாதீங்க. இந்த வாட்டி 22 வாங்கி ஃபெயிலாக இருக்க, நோ ப்ராப்ளம். நம்மளோட டார்கெட் ஒன்லி 40 மார்க்ஸ் நெக்ஸ்ட் எக்ஸாமில், ரைட்? 18 மார்க் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். 18 மார்க் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்கே ஒர்க் பண்ணலான்னு பண்ணுவோம் அப்படின்னு உட்காந்து டெய்லி நிறைய நேரம் வேணாண்டா, ஒரு 45 மினிட்ஸ் இதுக்காக மட்டும் நீ என் கூட ஒர்க் பண்ணு, நான் உன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி டெய்லி ஒரு 45 நிமிஷம் அந்த குழந்தைங்களோட அந்த ஒரு சப்ஜெக்டில் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இது இவ்வளோ கஷ்டமே இல்லைன்னு சொல்லி அதை நம்ம எளிமைப்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் சொல்லி கொடுத்து, முடிஞ்சால் டீச்சர்ஸ் கூட நம்ம போய் கோஆர்டினேட் பண்ணி, மேடம் நான் வேணா உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரேன், இந்த எக்ஸாம் இந்த டெஸ்ட்டை எப்படி பாஸ் பண்ணணும், இல்லை இந்த பர்டிகுலர் லெசனை எப்படி சொல்லித்தரணும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் என் குழந்தைகிட்ட சொல்கிறேன் அப்படின்னு நாம் சொல்லி கொடுத்து அடுத்த டெஸ்ட் அந்த குழந்தைங்க எழுதும் பொழுது அவங்க வந்து 40 இல்லைங்க 60 வாங்குவாங்க. அப்போ உட்காந்து சொல்லுது, பார் உன்னால் 60 வாங்க முடியும், ஆனால் நீ 22 வாங்கியிருக்கேன்னா it is not உன்னால் முடியாதுன்றதுனால இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல உன்னால் முடியும்னு நீ நம்பலமா, அதனால இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, 60 வாங்கியிருக்கல, அடுத்த எக்ஸாம்ல எவ்வளோ வாங்கலாம், 100 கிடையாது, we will aim for 70 or 75. பசங்களை கிராஜுவலாக தாங்க மேலே கொண்டு வர முடியும். ஒரு கிளாஸ்ல ஏதோ ஒரு குழந்தை 100 வாங்கிடுச்சுன்றதுக்காக நம்ம குழந்தை 100 வாங்கலைன்னா அவங்க மேல வெறுப்பை உமிழ்வதும் அவர்களை அவமானப்படுத்துவதும் அவர்கள் நம்ம வீட்டில் பிறந்ததே நம்மளுடைய துரதிர்ஷ்டம் நினைக்கிறதும் கிடையாது. ஃபெயிலா போனாலும் என் குழந்தை என் குழந்தை தான், she special to me.
இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமை என்னன்றதை நாம பார்க்கணும். பியூட்டியை பற்றி இங்கே பேசுனாங்க. அது பாய்ஸ்க்கும் சொல்கிறேன், நான் கேர்ள்ஸ்க்கும் சொல்கிறேன். இந்த ஷூ ஒன்று வாங்கணும்னா அந்த ஷூக்கு 6000 ரூபாய். நம்புங்க குழந்தைகளே, நாங்கள்லாம் வந்துட்டு எங்கள் அப்பா செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த ரப்பர் செருப்பு தான், மேலே இருக்க அந்த வார் அருந்து போயிடும். அப்பா வார் அருந்து போச்சு, புது செருப்பு வாங்கி தாப்பான்னாக்கா சரி சரி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரும்போது ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி மடித்து வீட்டுக்கு கொண்டு வருவார். புது செருப்பு தான் வந்திருக்குன்னு பிரித்து பார்த்தா அந்த மேட்சிங் வார் பட்டையை மட்டும் வாங்கிட்டு வந்து செப்பலை அலம்ப சொல்லி அந்த வாரை மட்டும் மாற்றி கொடுத்து இதை போட்டுட்டு போம்பாரு. சாக்ஸ் நீங்கள் போடுறீங்க, எத்தனை விதமான சாக்ஸஸ் போட்டுக்கிறீங்க. சாக்ஸில் எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா ரப்பர் பேண்ட் போட்டு உருட்டி விடுவோங்க. ஒரு மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் பட்டு அந்த கால் கிட்ட அப்படியே ரப்பர் பேண்ட் ரொம்ப நேரம் போட்டால் எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதை கொஞ்சம் நீவி விடுவோம், அந்த இடத்துல அப்படியே ரெட்டாக இருக்கும், வலிக்கும். அப்படியெல்லாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் வாழ்க்கைன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே வாங்கி தரதுனால உங்கள் அப்பா அம்மாட்டனோ மரத்தில் காசு இருக்குன்னு நினைக்காதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க, என்ன மினிமமோ அதில் வாழ்ந்து பழகுங்க. தண்ணி பிரச்சனை எப்படி ரேம்பண்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், மழை இல்லாதால. இப்போது சமீபத்தில் ஒரு நாள் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இன்னைக்கு மார்னிங்லேருந்து நாளைக்கு மார்னிங் வரைக்கும் தண்ணி வராதுன்னு. ஒரு 2 பக்கெட் தண்ணி தான் வீட்டில் இருந்தது. ஐயோ ஐயோ அப்படின்னாங்க. என்ன ஐயோ ஐயோன்றீங்க, அப்போ எப்படி குளிக்கிறது? நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 5 மக்கு தண்ணியில் குளிக்கலான்னு. எப்படியும் 5 தண்ணி மக்கு தண்ணியில் குளிப்பேன்? குளிக்கலாம். ஏன் தெரியுமா? எனக்கு கேம்ப் ட்ரைனிங், ஸ்கவுட் கேம்புக்கு போனீங்கன்னா 5 மக்கு தண்ணியில் எப்படி குளிக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. ஏன் எதுவுமே இல்லாமலும் வாழ கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் கேம்ப்ஸு. அப்போ உங்க வீட்டுக்குள்ள நீங்க மனத்தளவில் இது ஒரு கேம்ப், நம்ம வளர்ற இடம் அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கணும். பியூட்டியை பத்தி பேச வந்தேன் நான். நம்ம என்ன நினைக்கிறோம்? பெஸ்ட் ட்ரெஸ்ஸு. அது இப்போ வந்து இந்த 10th standard படிக்கும்போது 12th standard படிக்கும்போதெல்லாம் ஃபேர்வெல் பார்ட்டின்ற பேரில் ஒரு கூத்து கொள்ளை நடக்குது. உடனே அன்னைக்கு வந்து அதுக்குன்னு காஸ்டியூம்ஸ் வாங்குறது. இன்னும் சில பேர் பைத்தியம் பிடிச்சிட்டு சுற்றுறாங்க மெட்ராஸ் மாதிரி ஏரியாஸில். பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்களாம் கேர்ள்ஸு. எதுக்கு? என்ன மண்ணாங்கட்டிக்கு? எந்த மண்ணாங்கட்டிக்கு பார்லருக்கு போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்? பாய்ஸ் அதே மாதிரி அதுக்காக உடனே ஷர்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் பிராண்டட் வாங்குறது. ஒன்றும் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. பியூட்டி வந்து எதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கரிமா யாதவ், உங்களுடைய கூகுளை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. கரிமா யாதவ் என்ற ஒரு கேர்ள் பேரை போய் டைப் பண்ணுங்க. The beauty queen turned army ஆஃபீஸர்னு ஒரு நோட் வரும். கரிமா யாதவ் நவம்பர் 2017 செயின்ட் ஸ்டீஃபன்ஸ் காலேஜ் டெல்லியில் படிச்சுட்டு நவம்பர் 2017 பெஸ்ட் பியூட்டி குவீனா மிஸ் பியூட்டியா செலக்ட் ஆகிறாங்க.
அவங்க நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பியூட்டிஷியன்ன்ற அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வருது இந்த ஃபேர் அண்ட் லவ்லி 2 மாதம் போட்டு பாரு, ஃபேர் அண்ட் லவ்லி பேர் என்ன சொன்ன, ஃபேர் அண்ட் லவ்லி. ஏய் 7 மாசம் 2 மாசத்துல ஃபேர் அண்ட் லவ்லியில பியூட்டி ஆகும்னா போய் ஆப்பிரிக்கால விற்க வேண்டியது தானடா, அதை போய் விற்கிற வேண்டியது தானே. அந்த பெண் அந்த பியூட்டின்ற அந்த பிராண்டை தூக்கி போட்டாங்க. She is the beauty most beautiful woman of November 2017 அந்த பதவி அவங்க அந்த அவார்டு அவங்களுக்கு கிடைக்குது. அதை தூக்கி போட்டுட்டு கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் IAS exam எழுதுறாங்க, ஃபைனல்ஸில் கிளியர் பண்ணல. கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் செலக்ட் ஆகி ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி சென்னைக்கு வந்து அந்த ட்ரைனிங் எடுத்து ஆல் இண்டியா லெவலில் செகண்ட் ரேங்க் வாங்கி she has joined the army now as a army officer. எது? பியூட்டிஷியன். அப்ப அழகு என்பது முகத்தில் இல்லை, அழகு என்பது நாம் செய்யும் கம்பீரமான தொழிலில் இருக்கிறது, நம்முடைய அர்ப்பணிப்புல இருக்குதுன்றதை காட்டுறாங்கல்ல ஒரு கரிமா யாதவ். தயவு செய்து கரிமா யாதவ்னு இன்னைக்கு போய் உங்களோட கூகுள்ல டைப் பண்ணி பாருங்க, you will get more information. அப்ப இந்த அழகுன்றது வந்து புறத்தினால நமக்கு வர்ற விஷயம் இல்லை. அந்த அழகு ஒரு நிமிஷத்துல நம்ம போயிடலாம் இல்லையா? ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் உமனா கூட நம்ம இருக்கலாம், மோஸ்ட் ஹேண்ட்ஸம் மேனா கூட நம்ம இருக்கலாம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரலாம், ஒரு மெடிக்கல் மிஸ்ஃபார்ச்சூன் வரலாம். அதுக்கு அப்புறமாவும் நம்ம எது காப்பாற்ற போகுது? இந்த புறத்தோற்றமா கிடையாது. ஏய், யார் என்ன சொன்னாலும் என்னுடைய கான்ஃபிடன்ஸை உடைக்க முடியாதுன்னு இன்டர்னலா நம்ம ஒரு கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்றோமே, அந்த கான்ஃபிடன்ஸ் தான் பியூட்டி. அப்ப அதை எப்படி பில்ட் பண்ண போறோம்? அந்த ஃபெயிலியர்ஸை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் லைஃப்ல? அதுக்கு நம்ம அப்பா அம்மாட்ட எவ்வளோ டிரான்ஸ்பரண்டா இருக்க போறோம்? ஸோ ஃபைனலாக இந்த விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த உலகத்துல நீங்க யாரை நம்பி எது சொன்னாலும் உங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு. ஆனா ரிஸ்க் ஃபேக்டரே இல்லாம ஒருத்தர்கிட்ட ஒன்னு சொல்ல முடியும் என்றால் அது உங்க அப்பா அம்மாவை தவிர வேற யார்கிட்டயும் சொல்லவே முடியாதுங்க நீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் சொல்றேன், நம்மளை நம்பி நம்ம பசங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, அது எவ்வளவு கஷ்டமான கசப்பான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட நாம கொஞ்சம் டைம் எடுத்து அதை முழுங்கிட்டு, ஐயோ இப்படி பண்ணிட்டியே அப்படி பண்ணிட்டியே, நான் உங்களை கரிச்சு கொட்டாம, சரி அப்படியா, ஓகே எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் தான், நம்ம இதை யோசனை பண்ணுவோம் அப்படின்னு அந்த பசங்க கிட்ட ஒரு கான்ஃபிடென்ஸோட பேசி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்க அம்மா அப்பா என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கைக்குரிய பெற்றோர்களாக நாம நடந்துக்கிறதுல தாங்க இந்த ஆரோக்கியமான பேரண்டிங் இருக்கு.
So the sum and substance மொத்தமாக இது என்னன்னாக்க அழகாக அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஷாம்லா பேசுனாங்க இங்கே, இப்போ பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறேன், ஷாம்லா அவங்க பேசுனாங்க, சிவராமன் சார் பேசினாரு, நான் பேசினேன். நாங்கள் 3 பேரும் ஒரே மாதிரி பேசணுமா? ஒரே மாதிரி பேசணுமா? எப்படி பேசணும்? வேற வேற மாதிரி பேசணும். 3 பேருமே பேச்சாளர்கள் தான். ஆனால் நாங்கள் பேசுனது வேற வேற விஷயம். ஆனால் 3 பேரோட பேச்சுலையுமே உங்களுக்கு கை தட்டுவதற்கும் உங்களுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருந்தது. அப்படிதானே? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தையும் தனித்தன்மை வாழ்ந்தவை. நான் என்ன அழுது புரண்டாலும் என்னால் சிவராமன் சார் மாதிரி பேச முடியாது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நான் ஷாமலாவை ஏப் பண்ண முடியாது. ஷாமலா எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சுமதி மாதிரி பேச முடியாது. சிவராமன் சார் எவ்வளோ நினைச்சாலும் நான் பேசுகிற டெக்ஸ்டுக்குள்ளே வர முடியாது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தையும் தனித்தன்மை வாய்ந்தது. உங்களோட குழந்தைக்குள்ள உங்க குழந்தைய பாருங்க, பக்கத்து வீட்டு குழந்தைய தேடிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், ரொம்ப எளிமையா சொல்றேன். எம்ஜிஆர் படத்துக்கு போனாக்கா அங்க சிவாஜியினுடைய நடிப்பை பார்க்க முடியாது, எம்ஜிஆர் ஃபைட்டை தான் பார்க்க முடியும். சிவாஜி படத்துக்கு போனீங்கன்னா சிவாஜி நடிப்பை தான் பார்க்க முடியும், எம்ஜிஆர் ஃபைட்டை பார்க்க முடியாது. எம்ஜிஆர் படத்துக்கு போய் சிவாஜியை பார்க்குற மாதிரியும், சிவாஜி படத்துக்கு போய் எம்ஜிஆரை பார்க்குற மாதிரியான பைத்தியக்காரத்தனத்தை நம்ம குழந்தைக்குள்ள இன்னொரு குழந்தைய தேடுறதுல செய்யாதீங்க. இன்னும் ட்ரெண்டியா இன்னும் கரண்டா சொல்லணும்னா தலை படத்துல தளபதியை தேடாதீங்க, தளபதி படத்துல தலையை தேடாதீங்க. ஏன்னா தளபதி தளபதி தான், தலை தலை தான். அப்ப அதை தான் தனி, இதுல யாரு சுப்பீரியரா கிடையாது. இவர்கிட்ட போனீங்கன்னா இவர்கிட்ட ஒரு செட் ஆஃப் விஷயம் இருக்கு, அதை நம்ம ரசிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த பைத்தியம் இருக்கு, நீ தலை ஃபேனா, அப்ப நீ தளபதியோட எதிரியாடா? ஏண்டா தலை ஃபேனா இருக்கவன் தளபதி ஃபேனாவும் இருக்க முடியும்டா, தளபதி ஃபேனா இருக்கவன் தலை ஃபேனாவும் இருக்க முடியும். எம்ஜிஆர் ஃபேனா இருக்கவங்க எம்ஜிஆர் ஃபேனாவும் இருக்க முடியும், சிவாஜி ஃபேனா இருக்கவங்க எம்ஜிஆர் ஃபேனாவும் இருக்க முடியும், எம்ஜிஆர் ஃபேனா இருக்கவங்க சிவாஜி ஃபேனாவும் இருக்க முடியும். மருத்துவர் சிவராமனின் பேச்சை ரசிக்க முடிந்த என்னால் ஷியாமலாவின் பேச்சையும் ரசிக்க முடியும் என்றால் என் மனசு ஓப்பனா இருக்கு. ஷியாமலா கிட்டே ஒரு விஷயம் இருக்கு, மருத்துவர் சிவராமன் சார்ட்டையும் ஒரு விஷயம் இருக்கு, இன்னும் யாராவது ஒரு 5 பேச்சாளர்கள் வந்து அவங்க கிட்டயும் விஷயம் இருக்கு. எங்கெங்க எது எது நல்லது இருக்கோ அங்கங்க அந்தந்த நல்லதை எடுத்துக்கிட்டு நாம எப்படி இவால்வ் ஆறோம்னு தான் பார்க்கணும் அதுல இருந்து. அப்ப உங்க குழந்தைங்க கிட்ட இன்னொருத்தரை தேடாதீங்க. பட் ஒன்னு சொல்லணும் நீங்க, ஏய் நீ இது பண்றல, நீ நல்லா பண்ற, பட் பாரு நீ 90ல நிக்கிற, அவன் வந்து ஒரு 95 வாங்குறான், அந்த 5 டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த டிஃபரன்ஸ் என்னன்னா அவன் ஒரு டெக்னிக் வச்சிருக்கான் போடுறதுல. அந்த டெக்னிக் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கோ. It is not for the mark, மார்க்குக்காகவே இல்லை, அந்த டெக்னிக் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுட்ட அப்புறமா நீ 90 வாங்கினா எனக்கு அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம பக்கத்தில் ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் தெரியும் போது அது என்னன்னு நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. அதை தெரிந்து கொள்வதற்காக நீ தெரிந்து கொள், மார்க்குக்காக தெரிஞ்சுக்காத அப்படின்னு இதே விஷயத்தை உங்கள் பசங்க கிட்ட நீங்கள் சொல்லும் பொழுது, நான் எதிரே என்னுடைய இனிய நண்பர் பாலஸ்ரீனிவாசன் சென்னையிலேருந்து வந்திருக்கார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நிறைய இளைஞர்களை, நிறைய குழந்தைங்களை பேச்சு போட்டிகளாக கூட்டிகிட்டு போய் என்கரேஜ் பண்ணுறவர். ஹீஸ் அ நல்ல யங்ஸ்டர்ஸ், நல்ல குழந்தைங்களுக்கு நிறைய ட்ரைனிங் வேணும்னா you can use Balasrinivasan. அவர் என்ன பண்ணுவார், எல்லா பேச்சு போட்டிக்கும் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் தயார் பண்ணி கொடுப்பாரு, எல்லாரையும் பேச வைப்பார். ஒவ்வொரு குழந்தை பேசி முடித்த உடனேவும் அவங்ககிட்ட சொல்லுவார், டேய் இந்த பாரு அவன் அப்படி பேசினால அதுலேருந்து அதை நீ எடுத்துக்கோ, இதுலேருந்து நீ இதை எடுத்துக்கோ, இதுலேருந்து நீ இதை எடுத்துக்கோ, ஆனால் உன் பேச்சுன்னு ஒன்று இருக்குல்ல அதை விட்டுடாதேம்பாரு. ஸோ பேஸ் நம்ம தான், பேஸ் நம்ம தான். ஆனால் நம்ம எங்கெங்கேருந்து யார் யார்கிட்டேருந்து நல்லதை வாங்கிக்கணுமோ அந்தந்த நல்லதை நம்ம வாங்கி அதை நமக்குள்ள நாம் எம்பாடிமெண்ட்டாக மாற்றிக்கும் பொழுது நாம் ஒரு பர்ஃபெக்ட் பர்சனாகவும் ஒரு கம்ப்ளீட் பர்சனாகவும் மாறுவதற்கான அந்த லேர்னிங் ப்ராசஸை தான் நம்ம மற்றவங்க கிட்டேருந்து எடுத்துக்க முடியுமே தவிர, பேசிக்காக நாம் எதுவாக இருக்கிறோமோ அதுவாகத்தான் நாம் இருப்போம். அதை அப்படியாக அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற அக்செப்டன்ஸ் பேரண்ட்ஸ் கிட்டையும், நம்ம பேரண்ட்ஸ் நம்ம என்னவா இருந்தாலும் நம்மை விரும்புவார்கள், நம்மை நேசிப்பார்கள், நமக்காக எதையும் செய்வார்கள்ன்ற நம்பிக்கையை நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்டையும் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான, இன்பமான வாழ்க்கையாக இருக்கும் என்பதை சொல்லி, நிறைய கனவுகளோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அந்த வல்லமையையும் கருணையையும் பொழிய வேண்டும் என்று வேண்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you so much, ma'am, for your inspiring and stimulating message.
உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. உள்ள முடமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயூவ விளக்க உரை. ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மன உறுதியே நிலையான உடைமை, செல்வம் உடைமையோ நிலைத்திராமல் நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது.